இன்றைக்கி இந்த பதிவு எதுக்குன்னா, எல்லாருமே சொல்கிறேன் இல்லையா, புது படம் வந்தால் கண்டிப்பாக போய் தேட்டரில் பார்க்கணும், தேட்டரில் மட்டும் தான் பார்க்கணும், திருட்டு சீடி போடக்கூடாது, கம்ப்யூட்டரில் நெட்டில் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் இல்லையா. அது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுத்திருக்காங்க கோடிக்கணக்கில் போட்டு, அதனால் சொல்கிறாங்க. நீங்கள் தேட்டரில் டிக்கெட்டு நூற்றம்பது ரூபா வாங்குதியா, ஆனால் புது படம் வந்தால் ரெண்டாயிரம் மூவாயிரம், தலை படம் தளபதி படம் வந்தால் ரெண்டாயிரம் மூவாயிரம் வாங்குதியா, ரசிகர் ஷோ மற்ற பஸ் ஷோ அது இதுன்னு. அதுக்கப்புறம் இந்த தேட்டரில் இந்த இன்டர்வெல்லில் விற்கல பா இந்த பாப்கார்ன், பப்ஸு, கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் ஒரு பாப்கார்ன் வந்து நூறுரூவா, பப்ஸு எண்பது ரூபா, ஐஸ்கிரீமு நூறுரூவா, அந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் அது அறுபது ரூபா எழுபது ரூபா. ஒரு தேட்டருக்கு படம் பார்க்க வந்தால் டிக்கெட் நூற்றம்பது ரூபானா சைடிஷ் மட்டுமே ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகுது ஒரு ஃபேமிலியை கூட்டு வந்தால். அப்போ அவன் என்னத்துக்கு ஆவான்? அதனால் நான் என்ன சொல்லுதேன் ஐயா, அந்த தேட்டரில் போய் புது படத்தை பார்க்கணும், எப்போவுமே எல்லோரும் பார்க்கணும். நீங்கள் இந்த தேட்டரில் இந்த சைடிஷ் விலையை கொஞ்சம் குறைங்க ஐயா. சத்தியமாக ஐயா வாங்க முடியல ஐயா, ரொம்ப சங்கடமாக இருக்கா இல்லையா? ஒரு நாலு பேரை கூட்டு கூடு குடும்பத்தோடு போனோம்னா ரெண்டாயிரரூவா ஆகுது வெளியே வரணும்னா. இதில் வேறு கார் பார்க்கிங்க்கு ஐம்பது ரூபா, பைக்குக்கு இருபது ரூபா வாங்கிட்டியா. முன்னாடிலாம் பத்து ரூபா வாங்கினியா, இப்போ இருபது ரூபா வாங்கிட்டியா. கொஞ்சம் தேட்டருக்கு போனால் அந்த இதெல்லாம் கொஞ்சம் விலைவாசியை கொஞ்சம் குறைங்க. குறைச்சாதான் தேட்டரில் வந்து படம் பார்க்க எல்லாம் வருவோம். சரி, எங்கள் மேலே அவளே சொல்லாதியா. ரைட் நண்பர்களே, வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலை. நன்றியா.